aaha kalyanam சீரியல்ல நம்ம அழகி பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து ஹால்ல படுத்து தூங்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுது. ஸோ தாத்தாவும் வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாரையும் கூப்பிட்டு இன்னைக்கு எல்லாருமே அழகி பாப்பா கூட ஹால்ல தான் படுத்து தூங்க போறோம் அப்படின்னு சொல்லிடுறாரு. அதே மாதிரி எல்லாருமே படுத்து தூங்குறாங்க. நம்ம பாப்பா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேரா போயிட்டு நம்ம காயத்ரியோட வீட்டுக்காரர் பக்கத்துல படுத்துக்குது. உடனே காயத்ரி அத பார்த்துட்டு, "உங்க பக்கத்துல இந்த குழந்தை படுத்திருக்கு. அப்ப இந்த குழந்தைக்கு நீங்க தான் அப்பாவா?" அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. உடனே அவரு அந்த பாப்பாவ தூக்கிக்கிட்டு போயிட்டு அவங்க அண்ணன் பக்கத்துல, அதாவது ராஜேஸ்வரி வீட்டுக்காரர் பக்கத்துல படுக்க வச்சர்றாரு. உடனே ராஜேஸ்வரி எந்திரிச்சு அதே தான். உடனே அவரு தூக்கி கௌதம் பக்கத்துல படுக்க வைக்க, இப்படி எல்லாருமே மாத்தி மாத்தி படுக்க வைக்கிறாங்க. கடைசியா குழந்தைய தூக்கி நம்ம சூர்யா பக்கத்துல படுக்க வச்சர்றாங்க. நம்ம மகா பார்த்துட்டு எதுவுமே சொல்லாம சந்தோஷம் தான் படுறாங்க. ஸோ இது வந்து ஒரு ப்ரோமோவா காமிச்சிருக்கிறாங்க. இந்த அழகி பாப்பாவ வச்சு இன்னும் எத்தன நாள் தான் ஓட்ட போறாரு அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.